2022ஆம் ஆண்டு இலங்கை பொருளாதார ரீதியாக திவாலான நாடாக அறிவிக்கப்பட்ட போது நாட்டின் பொதுமக்கள் கடுமையான வாழ்க்கை சவால்களை எதிர்கொண்டனர். அரச ஊழியர்கள், ஆசிரியர்கள், தோட்ட தொழிலாளர்கள் என உழைக்கும் மக்கள் அனைவரும் வாழ்க்கை செலவுகளின் அழுத்தத்தில் சிக்கினர். அந்த இருண்ட காலத்திலிருந்து இன்று இலங்கை மெதுவாகவும் உறுதியான பாதையிலும் மீண்டு வருவதை காண முடிகிறது. 2025ஆம் ஆண்டில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நிதி ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் மையமாக கொண்டு பொருளாதார நிர்வாகத்தை முன்னெடுத்தது. ஊழல், லஞ்சம், தேவையற்ற செலவுகள் மற்றும் அரச வளங்களின் வீணாக்கம் ஆகியவற்றுக்கு எதிராக எடுத்த கடுமையான நிலைப்பாடுகள் நாட்டின் பொருளாதாரத்தில் மெதுவான ஆனால் நிலையான முன்னேற்றத்தை உருவாக்கின. அதன் முக்கியமான வெளிப்பாடாக அரச ஊழியர்களின் சம்பள உயர்வு அமைந்துள்ளது. 2025ஆம் ஆண்டு அரசு சேவையாளர்களின் அடிப்படை சம்பளம் கணிசமாக உயர்த்தப்பட்டது. குறிப்பாக குறைந்த சம்பளம் பெறும் ஊழியர்களுக்கு அதிக நன்மை கிடைக்கும் வகையில் இந்த உயர்வு வடிவமைக்கப்பட்டது. வாழ்க்கை செலவு தணிப்பு உதவித்தொகை நிரந்தரமாக இணைக்கப்பட்டு மொத்த வருமானம் உயர்வடைய செய்யப்பட்டது. இதனுடன் 2027 ஜனவரியிலும் மேலும் ஒரு கட்ட சம்பள உயர்வு அமுல்படுத்தப்படும் என்ற அரசாங்கத்தின் அறிவிப்பு அரச ஊழியர்களின் எதிர்கால நம்பிக்கையை வலுப்படுத்தியுள்ளது. கல்வித்துறையிலும் இந்த மாற்றங்கள் குறிப்பிடத்தக்கவை. ஆசிரியர்களின் சம்பள உயர்வு கல்வியை ஒரு செலவாக அல்ல, நாட்டின் எதிர்காலத்திற்கான முதலீடாக கருதும் அரசாங்கத்தின் அணுகுமுறையை வெளிப்படுத்துகின்றன. இது ஆசிரியர்களின் சமூக மரியாதையை உயர்த்துவதோடு கல்வி தரத்தை மேம்படுத்தும் அடித்தளமாகவும் அமைந்துள்ளது. நீண்டகாலமாக புறக்கணிக்கப்பட்ட தோட்ட தொழிலாளர்களுக்கும் இந்த அரசாங்கம் முக்கியமான தீர்மானங்களை எடுத்துள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் தினசரி கூலி 1750 ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது அவர்களின் உழைப்புக்கு உரிய மதிப்பை வழங்குவதோடு சமூக நீதி மற்றும் பொருளாதார சமத்துவத்தை நோக்கிய ஒரு முக்கியமான முன்னேற்றமாகும். இந்த முன்னேற்ற பயணத்தின் நடுவில் தித்வா புயல் என்ற இயற்கை பேரிடரால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் சவாலுக்கு உட்படுத்தப்பட்டது. இருந்த போதிலும் மக்கள் மன்றில் அளித்த வாக்குறுதிகளில் இருந்து பின்வாங்காமல் சம்பள உயர்வுகள் மற்றும் நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்துவது NPP அரசாங்கத்தின் நிர்வாக தைரியத்தையும் நம்பகத்தன்மையையும் வெளிப்படுத்துகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவமும் சாதாரண குடும்ப பின்னணியில் இருந்து வந்தவர்கள்.
ஆனால் அவர்களிடம் நாட்டை நேர்மையான, ஊழலற்ற மற்றும் நிலையான பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற உறுதியான அரசியல் நம்பிக்கை உள்ளது. உடனடி அதிசய வளர்ச்சி அல்ல, ஆனால் நேர்மை, நிதி ஒழுக்கம் மற்றும் மக்கள் நலன் ஆகியவற்றின் அடிப்படையில் உருவாகும் இந்த மெதுவான முன்னேற்றம் நாளைய இலங்கையின் உண்மையான பலமான அடித்தளமாக மாறி வருகிறது.